நாடாளுமன்ற தேர்தல் அறிவிப்பு வெளியானவுடன் வேட்பாளர் பட்டியல் வெளியிடப்படும் என கழக துணை பொதுச் செயலாளர் திரு TTV Dinakaran தெரிவித்துள்ளார். கன்னியாகுமரி மாவட்டத்தில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டுள்ள திரு TTV Dinakaran Kottar மறைமாவட்ட பேராயர் அருட்திரு நஸ்ரேன் சூசையை நாகர்கோவிலில் சந்தித்து ஆசி பெற்றார். இதைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய திரு TTV Dinakaran, தமிழகம் முழுவதும் மக்கள் அமோக ஆதரவு அளித்து வருவதாகவும் 40 தொகுதிகளிலும் அம்மா மக்கள் முன்னேற்றக் Kazhagam மகத்தான வெற்றி பெறும் என்றும் தெரிவித்தார்.
39 தொகுதிகளிலும் எங்களுக்கு மக்கள் ஆதரவு மாபெரும் ஆதரவு இருக்கிறது. அதுபோல் பாண்டிச்சேரியிலும் எங்களுக்கு மாபெரும் ஆதரவு இருக்கிறது. நிச்சயம் அம்மா மக்கள் முன்னேற்ற Kazhagam அம்மா வழியிலே நாங்கள் தனித்து நின்று போட்டியிடுகின்றோம். தனித்து நின்று என்கிற போது SDPI party எங்களுக்கு ஆர்கே நகரில் நாங்கள் அன்றைக்கி சுயேட்சையாக போட்டியிட்டப்போ எங்களுக்கு ஆதரவு கொடுத்த இயக்கம், அவர்கள் ஒரு தொகுதியில் நிற்கிறார்கள். நாங்கள் மாபெரும் வெற்றியை பெறுவோம். நாங்கள் மக்களோடும் தொண்டர்களோடும் இருக்கோம். அதனால் அடுத்தவர்கள் கூட்டணி அமைப்பதை பற்றி நாம் அதை பற்றி ஒன்றும் கருத்து கூற விரும்பவில்லை. மக்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க மக்கள் எங்களுக்கு மாபெரும் வெற்றியை தருவார்கள். கூட்டணிக்காகலாம் வாக்களிக்கணும். ஆர்கே நகரில் அந்த கூட்டணிக்கு என்ன வாக்களித்தாங்கன்னு உங்களுக்கு தெரியும். அதனால் அதை பற்றி அது மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க வாக்களி இலை சின்னத்துக்கு தடை கோர்றது எங்கள் உரிமைக்கு போராடுறோம். தேர்தல் ஆணையம் கொடுத்த தீர்ப்பில் எங்களுக்கு நிறையா எங்களுடைய நாங்கள் கேட்டிருந்த கோரிக்கைகள்லாம் அவங்க அதுக்கான வாய்ப்பை கொடுக்கல. அதனால நாங்கள் அது பண்ணியிருக்கோம். அதே நேரத்தில் எங்களுக்கு சின்னம் கொடுக்கணும் தேர்தலுங்கிறதையும் கேட்டோம். தேர்தல் தேதி அறிவித்த உடனே அறிவிப்போம்.
தொடர்ந்து கன்னியாகுமரி மாவட்டம் சுவாமித்தோப்பு ஐயா வைகுண்டர் தலைமை பகுதியில் திரு TTV Dinakaran ஐயா வழி முறைப்படி தரிசனம் செய்தார். ஐயா வழி தலைவர் பால பிரஜாதிபதி அடிகளார் திரு TTV தினகரனை வரவேற்றார். சுவாமித்தோப்பு ஐயா வைகுண்டர் தலைமை பகுதியில் தரிசனம் செய்த திரு TTV Dinakaran தலைமை பகுதிக்கு பசுமாடு மற்றும் கன்றை தானமாக வழங்கினார். அப்போது பேசிய திரு TTV Dinakaran, தேர்தல் அரசியல் காரணங்களுக்காக இங்கு வரவில்லை என்றும் சாமித்தோப்பு தலைமை பகுதிக்கு மாண்புமிகு அம்மா அளித்த வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படும் என்றும் தெரிவித்தார். கன்னியாகுமரி மாவட்டம் எடலாக்குடி பகுதியில் திரு TTV தினகரனை SDPI கட்சியினர் உற்சாகமாக வரவேற்றனர். தொடர்ந்து நாகர்கோவில் செட்டிக்குளம் சந்திப்பில் கழக துணை பொதுச் செயலாளர் திரு TTV தினகரனை மேலதாளம் முழங்க கழக தொண்டர்கள் வரவேற்றனர். நாகர்கோவிலில் தென்னிந்திய திருசபை செயலாளர் பைஜோ நிசீத் பாலை திரு TTV Dinakaran சந்தித்து ஆசி பெற்றார். நாகர்கோவில் பெண்கள் கிறிஸ்தவ கல்லூரி சாலையில் கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதி தேர்தல் அலுவலகத்தை திரு TTV Dinakaran திறந்து வைத்தார். அப்போது கழக தொண்டர்கள் SDPI கட்சியினர் உற்சாகமாக வரவேற்றனர். கன்னியாகுமரி மாவட்ட சிறுபான்மை கூட்டமைப்பு தலைவர் திரு ஞானதாசன், துணைத் தலைவர் சிசல்ராஜ், பொருளாளர் பேராயர் மரியராஜ் மற்றும் மாநில சிறுபான்மை நல கவுன்சில் தலைவர் மீரான் மொய்தீன் ஆகியோர் திரு TTV தினகரனை சந்தித்து நாடாளுமன்ற தேர்தலில் தங்களின் முழு ஆதரவை தெரிவித்தனர்.
EPS OPS அணி மற்றும் மதிமுகவில் இருந்து பலர் கழக துணை பொதுச் செயலாளர் திரு TTV Dinakaran முன்னிலையில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தில் இணைந்தனர்.